வணக்கம். என்ன வாழ்க்கை ஒரே நேர்கோட்டுல போயிட்டு இருக்கே, ஒரு சுவாரஸ்யமே இல்லையேன்னு பாக்குறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க காதல்ல அடுத்த ஆப்பு, அதாங்க அந்த ஸ்வீட்டான ட்விஸ்ட் எப்ப வரப்போகுதுன்னு பார்க்கத்தான் இந்த ரீடிங். இன்னைக்கு நாம 3 பைல்ஸ் வச்சிருக்கோம். உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு நம்பரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இன்றைக்கான அஃபர்மேஷன் என்னன்னா, என் கூடவே சேர்ந்து இதை சொல்லுங்க. என் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் அனைத்தும் என்னை செதுக்கவே. நான் அன்பால் சூழப்பட்டிருக்கிறேன். எதற்கும் தயார். இத மனசுல சொல்லிக்கிட்டு ரீடிங்குள்ள போலாமா? நம்பர் 1, உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா ஜட்ஜ்மெண்ட் செட்டில்மெண்ட் சொல்லலாம். உங்களுக்கு வந்திருக்க cards judgement, 4 of cups, 10 of cups. இந்த பைல் தேர்ந்தெடுத்தவங்க இப்போ ஏனோ தானோன்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க. சுத்தி இருக்கிறவங்க லவ் பண்றத பார்த்துட்டு எனக்கெல்லாம் இது செட் ஆகாதுப்பான்னு ஓரமா உட்கார்ந்து இருக்கீங்க. ஆனா மேல இருக்கிற அந்த ஏஞ்சல் ஊதுற சத்தம் உங்களுக்கு கேட்கலையா? அடுத்த ஆப்பு ரொம்ப சீக்கிரமே நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு கால் மூலமா இது வரும். உங்க பழைய பார்ட்னர் திடீர்னு வந்து ஹலோ சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க இவன் சரிப்பட்டு வரமாட்டான்னு ஒதுக்கி வச்ச ஒருத்தர் தான் உங்க லைஃப்ல வர போறாங்க. நீங்க வேணான்னு தள்ளுற அந்த 4வது கப்பு தான் உங்க வாழ்க்கையே மாத்த போகுது. அடுத்த சில வாரங்கள்ல ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்க போகுது. இதுவரைக்கும் இருந்த குழப்பம் எல்லாம் தீர்ந்து மனசு லேசாகும். உங்க காதல் வாழ்க்கையில ஒரு தீர்ப்பு வரப்போற நேரம் இது. ஆப்புன்னு பயப்பட வேண்டாம், இது ஒரு பாசிட்டிவ் ஷாக் தான். 10 ஆஃப் கப்ஸ் கார்டு வந்திருக்கிறதுனால கடைசியில நீங்க ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆரம்பத்துல இது கஷ்டமா தெரிஞ்சாலும் முடிவு ஒரு அழகான கல்யாணத்துலதான் முடிய போகுது. உங்களை நீங்களே தரம் குறைச்சி எடை போடாதீங்க. வர வாய்ப்ப தட்டி விடாம கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. எனக்கு எதுவுமே அமையாதுன்னு சொல்றத இன்னையோட நிறுத்துங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கு. அந்த கிஃப்ட் தான் இப்போ ஆப்புன்ற பேர்ல வரப்போகுது. சோகமா உட்கார்ந்து இருக்கிற நேரத்தை விட சிரிச்சு பேச ஆரம்பிங்க. உங்க ஸ்மைல் தான் அடுத்த ஆப்ப கூப்பிட்டு வரப்போகுது. கெட்டியா பிடிச்சுக்கோங்க, வர்றது நல்ல காலம்தான். All the best. Bye. Number 2, உங்களுக்கு டாபிக் கொடுக்கணும்னா கிங் கிங் கவலைகள். King of swords, 9 of swords, king of wands, இதுதான் உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ். நீங்க ரொம்ப அறிவாளிங்க, ஆனா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா முடியுது. நைட் எல்லாம் தூக்கம் வராம எதையாவது யோசிச்சு தலைய பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க லவ்வர் உங்களை கண்டுக்கலையா, இல்ல நீங்க அவங்கள கண்டுக்கலையான்னு ஒரு பெரிய விவாதமே ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ வரப்போற ஆப்பு என்னன்னா, உங்க ஈகோவை உடைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். நான் தான் கெத்துன்னு நீங்க நினைக்கிற இடத்துல ஒரு சின்ன சறுக்கல் வரப்போகுது. ஆனா அந்த சறுக்கல் உங்களை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். ஒரு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் மாதிரி கத்திய தூக்கிட்டு மிரட்டாம கொஞ்சம் அன்பா பேசி பாருங்க. தூக்கமில்லாத இரவுகள் இனி முடிய போகுது. உங்க பார்ட்னர் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒருத்தரா இருப்பாங்க. அவங்க கிட்ட உங்க பருப்பு வேகாதுன்றதுதான் அடுத்த ஆப்பு. பயப்படாதீங்க, கிங் ஆஃப் வான்ஸ் கார்டு உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நீங்க ஒரு கிரியேட்டிவான பர்சன். உங்க காதல சொல்ற விதம் கூட வித்தியாசமா இருக்கும். மனசுல இருக்க கவலைய தூக்கி போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கிற கற்பனை பயங்களை விடுங்க. அடுத்த ஒரு மாசத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டி வரும். அந்த முடிவு உங்க கரியர் மற்றும் லவ் ரெண்டுக்குமே சம்பந்தப்பட்டது. குழப்பமா இருக்கும்போது அமைதியா யோசிங்க. ஆப்பு வரப்போறது உங்க வளர்ச்சிக்கு தான். உங்க காதலில் இருக்கும் போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். தைரியமா இருங்க. நீங்க ஒரு லீடர் மாதிரி செயல்பட வேண்டிய நேரம் இது. நீங்க நினைச்சது நடக்கும். ஆனா அதுக்கு கொஞ்சம் பொறுமை முக்கியம் boss. All the best. Bye. Number 3, tower அதிரடி மாற்றம். இதுதான் உங்க தலைப்பு. Death, the tower, the emperor உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ். வாவ், இந்த பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு ஆப்பு இல்லைங்க, ஒரு பெரிய ஆபரேஷனே நடக்க போகுது. டெத் கார்டு வந்திருக்கேன்னு பயப்படாதீங்க. இது ஒரு முடிவையும் ஒரு புதிய ஆரம்பத்தையும் குறிக்குது. பழைய குப்பை மாதிரி இருக்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாம் இப்போ காலியாக போகுது. அந்த டவர் கார்டு மாதிரி இடி மின்னலோட ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும். ஐயோ எல்லாம் போச்சேன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது தேவையில்லாததுதான் போகுது. அடுத்த ஆப்பு உங்க பார்ட்னரோட உண்மையான முகம் உங்களுக்கு தெரிய வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இவ்வளவு நாளா பயந்துட்டு இருந்த ஒரு விஷயம் வெளிப்படையா வந்துடும். ஆனா இதெல்லாம் முடிஞ்சதும் ஒரு எம்பரர் மாதிரி கெத்தா நிப்பீங்க. உங்களை யாரும் அசைக்க முடியாதுன்ற அளவுக்கு நீங்க மெச்சூர் ஆகிடுவீங்க. உங்க காதல் வாழ்க்கையில ஒரு பெரிய கிளீனிங் ப்ராசஸ் நடக்க போகுது. தப்பான ஆளுங்க உங்க வாழ்க்கையை விட்டு தானா விலகிடுவாங்க. அதை நினைச்சு வருத்தப்படாம டாடா பபாய் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒருத்தரா மாற வாய்ப்பு இருக்கு. இனிமே யாராவது உங்களை ஏமாத்த நினைச்சா அது அவங்களுக்கு தான் ஆப்பு. உங்க தன்னம்பிக்கை இந்த வாரத்துல தாறுமாறா ஏறும். எம்பரர் கார்டு சொல்றது என்னன்னா, உங்களுக்கான ஒரு ராஜ்யத்தை நீங்க உருவாக்குவீங்க.
அதுல உங்களுக்கான சரியான பார்ட்னர் வந்து சேருவாங்க. கஷ்டங்க வரும்போது அது ஒரு பாடம்னு நினைச்சு ஏத்துக்கோங்க. இப்போ நடக்கிற மாற்றங்கள் எல்லாம் உங்களை ஒரு பவர்ஃபுல் மனுஷனா மாத்துறதுக்கு தான். எதற்கும் அசராத மன வலிமை உங்களுக்கு கிடைக்க போகுது. புயலுக்கு பின் அமைதி வரும். அந்த அமைதி ரொம்ப அழகா இருக்கும். All the best. Bye. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான ஆப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எல்லாமே நம்ம வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போகத்தான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பைல் நம்பரை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு என்ன ஆப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ரீடிங்ல சந்திப்போம். அது வரைக்கும் be positive, be ready for Aappu. Bye.